என்ன சோன, புது மாலை புது பொண்ணு, எங்க கிளம்பிட்ட?
இல்ல ஓட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். போடா மூதேவி, ஒரு வீட்டுல ரெகுலரா ஜானை பிடிச்சிக்கிருந்தேன். நம்ம தொழிலை பார்த்து இந்த புள்ள சரி அரை கஞ்சியாச்சும் ஊத்துவான்னு ஜம்ப் பண்ணி பின்னால வந்துருச்சு. நம்மளுக்கு அரைக்கிறது வயசாகி போச்சு இல்ல, சரி போனா போன்னு சடக்குன்னு மூணு முடிச்ச போட்டு கூடைய கூட்டி விட்டேன்.
அதுக்காக 4 பேர்கிட்ட சொல்லாதே கல்யாணத்தை பண்ணிக்கிறது.
ஆமா, நான் பின்னி மில் வச்சு நடத்திட்டு இருக்கேன். பிரமாண்டம் நடத்துறதுக்கு ஒரே ஒரு சக்கரத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏட்டா லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, ஏன் நீ கல்யாணத்துக்கு வரவே இல்ல?
நீதான் சொல்லவே இல்லையா? அப்புறம் என்ன கேள்வி?
சொல்லவே இல்லையோ, அதான் குறிச்சு போயிருக்காங்களா?
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி இறக்கி விட்டா ஒன்னே கொண்டு போயிருவாங்கடி. ஏற்கனவே கலர் வித்தியாசமா இருக்கு.
யார் அவன்?
எவனோ வெட்டி பயலா இருக்கும் ஐயா.
வெட்டி பயலா?
அப்படித்தான் தெரியுது.
அடியே, இது காவாலிப்பை ஊரு. காவாலிப்பை ஊர்ல காவாலித்தனமா வேட்டி கட்டினா தான் கை பிடிச்சவள கடைசி வரைக்கும் காப்பாத்த முடியும், தெரியுதா? வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான். அசிங்கமா இருக்கா?
கூப்பிடுங்க ஐயா.
அசிங்கம்.
ஐயா கூப்பிடுறாரு.
எந்த ஐயா?
அங்க வந்து பாரு, யாருன்னு தெரியும்.
என்னைய அவசரமா படத்துக்கு போறன போய்கிட்டு ஐயா கூப்பிடுறாரு கொய்யா கூப்பிடுறாருன்னு இருக்க.
நர்ற முதல்ல அங்க வந்து பேசு.
வாடி போவா, ஆறா இருந்தா தரல, வா வா.
நர்ற வேகமா.
ஐயோ ஐயாவா, சொல்லவே இல்ல. கும்பிடுற ஏட்டையா?
நான் உனக்கு ஏட்டையாவா?
ஐயா, எங்க ஊர்ல காக்கி சட்டை போட்டவன பூரா ஏட்டையா நாயா கூப்பிடுவான். உங்களை மாதிரி ஒசரமான அதிகாரிகளை பார்த்ததுல சாமி.
ஆமா, வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
முதல்ல இப்படிதாங்க.
ஏய், வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இப்படியா கட்டியிருந்த?
முதல்ல எப்படி கட்டியிருந்த?
ஒருவேளை எப்படி இருக்குமோ?
அப்படி
எப்படி கட்டியிருந்த?
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல். சரி, இப்ப எங்க போற?
படவடி படத்துக்கு போறேன், எம்ஜிஆர் படத்துக்கு.
சினிமாக்கு போகும்போது இந்த கட்டுன, திரும்பி வரும்போது எப்படி வருவ? ஏமா உனக்கு அறிவு இல்ல? நீ ஏன் சொல்லக்கூடாது?
நான் அப்பவே சொன்னேங்க, அவர் தான் கேக்கல.
ஏய், அங்க என்ன யோ கான்ஸ்டபிள், அந்த வேட்டியை அப்படியே உரு.
சும்மா பேசிக்கிட்டு?
சரிங்க ஐயா. ஏய், ஒன்றரை.
ஐயா ஐயா, இருங்க இருங்க, மடிப்பு கலையாம எடுத்துறியா? இருங்க, கசங்கிருமியா. ஐயா ஐயா.
இந்தாங்க ஐயா.
ஏய், இந்த கட்டுக்கு உனக்கு 4 இன்ச்சு இருந்தா போதாது?
ஐயோ,
கட்டுறா.
எது இதுயா?
என் வண்டி தொடக்க வச்சுக்க.
என்னங்க
கட்டுறாங்கல்ல. இனிமே உன்னை இந்த பக்கம் பார்த்தேன்.
ஐயோ, வேணாங்க.
ஐயா, ஐயா,
ஏண்டா இந்த சிலுக்கோரட்டுக்காரன் காளியம்மா வீட்டுக்கு ஓயாம வந்துட்டு போறானே, என்ன விஷயம்?
காளியம்மாவுக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கட்டும் தான்.
அப்படியா?
அது மேல ஒரு கண்ணா.
என்னடா வரட்டிலே இருக்கிற? பேசாம புல்லு புடுங்குற மாதிரி கையிலேயே புடுங்கடா. இந்த ஏரி எரியுது.
சோனன்னு ஒரு கேனை சாண புடிச்ச போய்ஸ் அப்படி.
டேய் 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 டேய், யாரோட சாணம் பிடிச்சது சரியில்லைங்கிற? என்ன சொன்ன நீ? கத்தி உனக்கு பிடிக்க தெரியலன்னு சொல்றா. என் வென்று கொண்டாங்க. முறப்பிரகாரம் செய்யும் தெரியும், மூஞ்சி முகரையும். ஏண்டா எம்ஜிஆர் கத்தி பிடிச்சு பாத்துக்கியா? நீ பாத்துக்காடா? அப்படி அடிக்கணும்டா.
டேய் என்னங்கடா கத்திய கையில வச்சுட்டு மூஞ்சில விளையாடுறீங்க?
டுபுக்கு பேசுறான் பாருப்பா பேச்சு. ஏன் பொழப்ப போய் தப்பா பேசுறான்? ஐயோ அப்பாய பாடுறப்பா, வேடிக்கை பாடுறான்.
என்னடா பண்ண போற நீ?
செய்யும் பண்ண போறேன்.
யாருக்கு?
ஏன் உனக்கு தான்.
போய் வேலையா பாடுறா.
இங்க பாரு, கத்தி கையில வச்சிருக்கலாம் பயப்படுறியா?
ஆமா,
எங்க ஆத்தா நான் பச்சை பிள்ளையா இருக்கும் போதே கத்திலேயே சேனை ஊத்தி சோனேன்னு பேரு வச்சு சாணம் பிடிக்க அனுப்பியிருக்கான். அதனால பயப்படாத. என் பொழப்பு வெறும் சாணம் மட்டும் இல்ல, சேவிங்ல இருந்து கட்டிங்ல இருந்து சென்ட்ரிங் வரைக்கும் எங்களுக்கு தெரியுமாப்பா.
சென்ட்ரிக்னா என்ன?
அப்படின்னா யாருக்கு தெரியும்? திரும்பு.
ஏய்
ஆட சும்மா இருப்பா. ஆட தைரியமா இருப்பா.
இரியா.
சும்மா இருங்கிறல.
ஏய் என்னடா அது?
நத்தம்
அது ஏன்டா நத்தம் திண்டுக்கல் ஏன் மூஞ்சில இருந்து வருது?
இல்லப்பா, கத்தி அங்கதானே வச்ச. ஒண்ணுமில்ல பெருசு, கத்தியில ஒரே ஒரு பாயிண்ட் பதம் கம்மி அப்படிதான்.
ஒரு பாயிண்ட் இல்லப்பா, 7-8 பாயிண்ட்.
டேய், உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரச்சனை போய் இருக்கிற. உட்கார, எங்க போறீங்க? ஏன் பயப்படுற?
இல்ல இல்ல இல்ல.
உட்கார, நான் இருக்கல உனக்கு. சும்மா பயந்து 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 பேசி திரும்ப இந்த பக்கம் அப்படி இரு. ஐயோ அம்மா,
அதான் நான் சொல்ல 7-8 பாயிண்ட்.
டேய் ஏண்டா நீ பாயிண்ட் வச்சு ரம்மி விளையாடுறதுக்கு ஏன் மூஞ்சி தான் கிடைச்சதாடா?
ஐயோ
இவங்கிட்ட போய் மூஞ்சிய கொடுத்து
புதுசா ஒரு தொழில பழக விட மாட்டேட்டாங்களே அன்னைக்கு.
இதே கையில வச்சிருக்க, தூக்கி தூர போடு.
சும்மாரா, இதோட மகிமை உனக்கு என்ன தெரியும்?
ஏன் இதை வச்சு பிச்சை எடுத்துட்டு இருக்கியா?
ஒரு வேளை உயிர் பிச்சை கிடைச்சதே எனக்கு இதை வச்சுதான். உனக்கு ஆபத்து வந்தா தாண்டி தெரியும்.
<laughs> தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாக முடியாது, பிடியில் எடுத்தவனெல்லாம் பீத்தவனாக முடியாது.
டேய் போடா போடா புண்ணாக்கு போடா. டேய் அங்க பாருடா, அங்க பாருடா.
இப்ப என்ன அடையாளம் தெரியாது, அவன் நல்லா மாட்டினான்.
என்ன ரசிக்காம போறாங்க? ஆஹா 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 ஆஹா.
ஆஹா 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 ஆஹா
தூக்கு தூக்கு. ஏய் வாடா வாடா, தூக்கி போட வண்டியில. ஏத்தியா? போவுல வண்டிடு.
ஆஹா
ஆட்டோ ஜூட்.
ஆஹா ஆஹா.
ஏய் பாவம்.